இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ஹேமா மற்றும் பிரசாந்த் ஆகியோர் காதலித்து வந்தனர். இந்த தம்பதிகளுக்கு 2 மாதங்களுக்கு முன்பு திருமணம் நடந்திருக்கிறது. இந்த நிலைமையில்தான் திருமணமான 2 மாதத்தில் இவர்கள் வாழ்விலும் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அதாவது வாழ்க்கையை ஒரே நாளில் அடுத்தடுத்து முடித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன நடந்தது என்பதை இப்போது பார்க்கலாம். இளம் வயதில் வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்று தேர்வு செய்யும் அதே நேரத்தில்தான் யாரை திருமணம் செய்ய வேண்டும் என்பதையும் தேர்வு செய்கிறார்கள். இளம் வயதில் ஒருவரை பார்த்தவுடன் வரும் ஈர்ப்பை காதல் என்று புரிந்து கொள்ளும் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் அவர்களை தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று கண்மூடித்தனமாக நம்புகிறார்கள். கண்மூடித்தனமான காதலால் அவர்களுடைய குணம், அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய குடும்பம் என எதையும் பார்ப்பதில்லை. இறுதியாக திருமணத்துக்கு பிறகு பார்க்கும்போது விரக்தியையும் வெறுமையையும் சந்திக்கிறார்கள். வாழ்க்கை குறித்து மனப்பக்குவம் வருவதற்குள் வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். இன்றைய 2K kids வாழ்க்கையில் துன்பம் என்றால் என்ன, விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை, சகிப்புத்தன்மை, பொறுமை இவற்றை கடைசி வரை கற்றுக்கொள்ளாமல் வாழ்க்கையை இழக்கிறார்கள். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றி இப்போது பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள ஆட்டூர் பகுதியைச் சேர்ந்தவர் சமரச பாண்டி என்பவருடைய மகன் 23 வயதான பிரகாஷ். இவர் பெண்களுக்கு குழுக்கள் மூலம் கடன் வழங்கும் நிறுவனத்தில் பணம் வசூல் செய்யும் வேலை செய்து வந்தார். பிரகாஷும் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி அருகே உள்ள நீடூர் கிராமத்தைச் சேர்ந்த முருகானந்தம் என்பவருடைய மகள் 21 வயதான ஹேமா என்பவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்தனர். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு திருமணமும் செய்து கொண்டனர். இந்த நிலைமையில்தான் கடந்த 23ஆம் தேதி இரவு வீட்டில் பிரகாஷும் ஹேமாவும் தூங்கிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். மறுநாள் காலையில் பிரகாஷ் கண் விழித்து பார்த்தபோது வீட்டில் உள்ள அறையில் அவருடைய மனைவி ஹேமா தூக்கில் பிணமாக தொங்கிக் கொண்டிருந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பிரகாஷ் கூச்சலிட்டார். உடனே சம்பவ இடத்துக்கு சென்ற அக்கம் பக்கத்தினர் தூக்கில் இருந்த ஹேமாவை மீட்டார்கள். அப்போது திடீரென ஹேமா தூக்கில் தொங்கிய கயிற்றை எடுத்துக்கொண்டு அருகே இருந்த புளிய மரத்துக்கு சென்ற பிரகாஷ் அங்கு அதே கயிற்றால் தூக்கு போட்டு உயிரை மாய்த்து கொண்டார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் இது குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற திருத்துறைப்பூண்டி டிஎஸ்பி பாஸ்கரன் மற்றும் சில போலீசார்கள் பிரகாஷ் மற்றும் ஹேமாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரகாஷ் ஹேமா உயிரை விட்டதற்கான காரணம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். காதல் திருமணம் செய்த 2 மாதங்களில் கணவன் மற்றும் மனைவி உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கம்பாசில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.